வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குது, புதன் தசை கடன் தருமா? இது வந்து தரும் அப்படின்னு நிறைய ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. ஓகே, நானும் தரும்னு தான் சொல்லுவேன். ஆனால் ஏன் தருன்றதையும் சேர்த்து சொல்கிறேன். ப்ளஸ் ஏன் மற்ற தசைகள் தராதா அப்படின்ற கேள்வியையும் உங்களிடம் எழுப்புகிறேன். அதுக்கு பதில் நீங்களே வச்சுக்கோங்க. சரி, முதல்ல நம்ம வந்து யோசிக்கலாம், ஏன் வந்து புதன் தசை கடனை தருகிறது, நோயை தருகிறது அப்படின்னா, அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு, வீட்டு அதிபதி. ஓகே, இது காலபுருஷனுடைய 1ஆம் வீடு, இது காலபுருஷனுடைய 6ஆம் வீடு. இங்கே தான் புதன் உச்சமாவார். இந்த காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி அப்படின்ற அடிப்படையில் இந்த புதன் வந்து கடனை தருவார் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள அந்த எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. அதில் தப்பு கிடையாது. ஆனால் அதில் இன்னொரு சொல்லாத ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் கடனை தருகிறார்? சில சமயத்தில் வந்து கடன் தான் ஜாஸ்தி வருதே தவிர அந்த இடத்துல நோய் பெருசான்னு சொல்கிறது யாரும் சொல்கிறது கிடையாது. பட் ஆனால் கடன் அமைப்புகள் ஏன் அப்படின்னா, புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களுமே காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு. அப்போது பெரும்பாலான புதனுடைய நட்சத்திரங்கள் இருக்கும் இடத்த பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 4ஆம் வீட்டில் இருக்குது, 8ஆம் வீட்டில் இருக்குது மற்றும் 12ஆம் வீட்டில் இருக்குது. 8, 12 அப்படின்னு வரும்பொழுது ஒரு அமைப்புகளில் இந்த கடன், வம்பு அமைப்புகள், விரயம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? 8, 12 ஆதிபத்தியம். அதே சமயத்தில் 4ன்னு வரும்போது என்ன, வீடு வாங்கிறது, தான் சுகத்துக்காக வீடு வாங்கிறது, வாகனங்கள் வாங்கிறது. வாகனங்கள் வாங்கும் பொழுது, வாகனங்களாக இருக்கும் பொழுது 8ஆம் வீட்டில் அமர்ந்து 8ஆம் வீட்டில் கேட்டை நட்சத்திரம் சில சமயத்தில் விபத்தை கொடுக்கும் அப்படின்னு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அடிப்படையில் தான் பொதுவாகவே புதன் தசை கடனை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் இது எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, எனக்கு உண்மையே புரியல. ரிஷப லக்னமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, ரிஷப லக்னமாக இருக்குது, இந்த புதன் தசை கடனை தராதா? தரும். சரி, ரிஷப லக்னத்திற்கு யோகர் யார்?
இந்த சனி கடனை தரமாட்டாரா? சரி, இந்த சுக்கிரன் கடனை தரமாட்டாரா? ஏன்னா நீங்கள் அவரே 6ஆம் அதிபதினு கூட சொல்லுவீங்க, கடன் தரமாட்டாரா? எல்லா கிரகமுமே கடனை தரும் சார். ஏன் எல்லா கிரகமுமே கடனை தரும்? ஏன்னா அந்த தசை நடக்கும் பொழுது, அந்த கிரகத்தின் தசை நடக்கும் பொழுது 6ஆம் வீட்டு அதிபதி மற்றும் 8ஆம் வீட்டு அதிபதி மற்றும் 12ஆம் வீட்டு அதிபதியோடைய புக்திகள் நடக்கும். ஒரு சின்ன உதாரணம் போட்டுடுறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி புதன் மட்டும்தான் கடனை கொடுப்பாரு. பாவம் அவர் என்னதான் பாவம் பண்ணாருன்னு தெரியல அந்த புதன் மட்டும். உண்மையில சொல்கிறேன், புதன் மட்டும் என்னதான் பாவம் அவருக்கு அவரை மட்டும் வச்சு செய்கிறீங்க மொத்தத்தில். புதன் தான், புதன் சுபத்துவமானால் ஜோசியம் வரும். பாவம் சார் புதன். ஓகே, இப்போது ஏதாவது ஒரு லக்னம் எடுத்துப்போம், மேஷம் வேண்டாம், சரி மீனம் எடுத்துப்போம், மான தனுசு எடுத்துப்போம். தனுசு லக்னம் 7 மற்றும் 10ஆம் அதிபதி புதன். அதாவது இதை தரக்கூடாது, அதாவது வந்து அவருடைய ஆதிபத்தியத்தில் கடன் வராது, கடன் என்ற ஆதிபத்தியம் இல்லாத ஒரு ஆதிபத்தியமாக லக்னமாக போட்டிருக்கேன் புதனை. இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் இங்கே இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ புதன் இங்கே ஒன்று இங்கே இருக்கணும், இல்லை இங்கே இருக்கணும், இல்லை இங்கே இருக்கணும், இப்படி தான் இருப்பாங்க, சூரியனோட இருப்பாங்க. அப்போ இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் ஒரு உதாரணத்திற்கு அவர் ரோஹிணி நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் உக்காந்துட்டு இருக்கார். அந்த சந்திரன் இங்கே இருக்காருன்னு வச்சுப்போம். இப்படி இருக்கு Jathagam, இப்படி இருக்கு Jathagam. சுக்கிர தசை நடக்கும் பொழுது வேண்டாம், சுக்கிர தசை கூட வேண்டாம், இல்லை இந்த இடத்துல போட்டிங்கன்னா கூட ஏதாவது வந்து இப்படி வராதுன்னு வைங்க, வேற மாதிரி போடுறேன். சூரிய தசை சந்திரபுக்தி புதன் அந்தரத்தில் இவர் கடன் வாங்குவார் சார். ஏன் வாங்க மாட்டார்? வாங்குவார். சூரிய தசை பாக்கியாதிபதி தசை இல்லை, அவர் எதுக்காக இந்த இடத்துல போட்டால் சூரிய தசை வருமா அப்படின்றதையும் பார்த்துப்போம். இந்த இடத்துல வந்து குரு சனி மற்றும் புதனுடைய இதில் அமைப்பில் தான் இருக்கும். அதனால் இங்கே சூரிய தசை வராது. அதுக்கப்புறம் கேது, இந்த இடத்துல சூரிய தசை வராது. அதனால் வந்து இந்த இடத்துல சனியே போட்டுருவோம்.
குரு சனி புதன், இங்கே புதனுடைய புதன் தசையை வச்சுப்போம். புதன் தசையை வச்சுப்போம். புதன் தசை இந்த இடத்துல புதன் தசை நடக்குது. ஏன்னா அதையும் வேறு கமெண்ட் போடுவீங்க, அந்த இடத்துல புதன் தசை வரவே வராதுன்னு. உதாரணத்துக்கு சொன்னால் கூட அப்படியே பாயிண்ட்டை பிடிச்சிடணும் நம்ம. ஸோ புதன் தசை நடக்குது. அப்போ புதன் தசை நடக்கும் பொழுது கரெக்டாக இவருக்கு வந்து 19 வருஷம் இது முடிஞ்சு சனி தசை முடிஞ்சு புதன் தசையில் தொக்கா பாதியில் வந்து நிற்கிறார். புதன் தசை சனி புக்தி நடக்குது. புதன் தசையில் சந்திர புக்தி நடக்குது. கடன் கொடுக்காதா? கண்டிப்பாக கொடுக்கும். ஏன் கொடுக்கும்? என்ன சந்திரன் 8ல் உட்காந்துட்டு இருக்கார், அது கடனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்திய ஒரு அமைப்பில் இருக்கார். சரி, ஒரு உதாரணத்திற்கு புதன் தசை சனி புக்தி கடனை கொடுக்காதா? கொடுக்கும். ஏன் கொடுக்காது? சஷ்டாஷ்டகமாக இருக்குது. சஷ்டாஷ்டகமாக இருந்து 8ஆம் இடத்தோட தொடர்பு இருக்குது, 2ஆம் வீட்டோட தொடர்பு இருக்குது, கடனை கொடுக்கும். புதன் தசை குரு புக்தி கடன் கொடுக்காதா? கொடுக்கும். ஏன் கொடுக்காது? புதனுக்கு சந்திரன் சஷ்டாஷ்டகம், புதன் தசை குரு புக்தியில் சுக்கிர அந்தரமும் சந்திர அந்தரமும் வராதுன்னு எங்கேயாவது இருக்கா? அப்படிலாம் கிடையாது, வருமே. எந்த தசையிலும் புக்திகள் 6, 8 கூடிய புக்திகள் வரத்தான் செய்யும். எந்த 6, 8 புக்திகள் இல்லாத, 6, 8 இல்லாத புக்திகளிலும் 6, 8 இருக்கக்கூடிய அந்தரங்கள் வரத்தான் செய்யும். இல்லை சஷ்டாஷ்டக அந்தரங்கள் வரத்தான் செய்யும். அந்த சமயத்தில் கடன் வாங்க அமைப்புகள் வரும். இந்த காலகட்டம் அப்படி இருக்கு சார். கடன் இல்லாத மனிதன் யார்? யார்? இந்த காலகட்டத்தில் நான் மறுபடியும் சொல்கிறேன், அம்பானி கூட அவர் வைத்திருக்கிற சொத்து மதிப்பைக்கு குறைஞ்சது ஒரு 10% 20% கடன் வாங்குறாரு. கடன் வாங்காமல் இல்லை. அப்போது நீங்கள் என்ன பார்க்கணும்னா, அடைக்கக்கூடிய கடனா அடைக்கவே முடியாத கடனா, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கணும். கடன் தருவாரா புதன், கடன் தருவாரா அப்படின்ற கேள்வியே விட்டுடணும்.
எங்கே ராகு கேது போட்டுக்கோங்க. இந்த இடத்துல புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் இருக்கார், இல்லை 2ஆம் பாதத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக புதன் தசை வரும் இந்த ஜாதகருக்கு. லக்னம் மேஷ லக்னத்திற்கு இந்த ஜாதகருக்கு புதன் தசை. இவருக்கு ஒரு உதாரணத்துக்கு இங்கே குரு இருந்தால் கூட வந்து ஒரு விதமாக செயல்பட்டுருவார். இங்கே வக்கரமாக இருப்பார். இங்கே இவர் செவ்வாயோடைய சித்திரையில் இருக்காருன்னு வச்சுப்போம். சித்திர நட்சத்திரத்தில் இருக்கார். சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கார் வச்சுப்போம். சர்வ நிச்சயமாக பெருத்த கடனை இழுத்து விட்டுருவார். அந்த புதன் தசை முடிகிற வரைக்கும் அவரால் கட்டவே முடியாது. ஏன்? அமைப்புகள். 10ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கார். காரகனாகிய குரு, அதாவது தனக்காரகனாகிய குரு அவரும் நீச்சமாக இருக்கார். மற்றும் சுக்கிரன் அவருக்கு பிடிக்காத வீட்டில் இருக்கார். அவருக்கு பிடிக்காத வீட்டில் இருக்கார். ஸோ இதெல்லாம் தான் அமைப்பு நிர்ணயம் செய்யும். மீளக்கூடிய கடனா மீளவே முடியாத கடனான்றது உங்கள் ஜாதகத்தான் வந்து உங்களுக்கு தீர்மானிக்குமே தவிர காலபுருஷ தத்துவத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா அது மேற்கோள் காட்டுகிறாங்க, அவ்வளவுதான். Rasi palan பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தையும் சேர்த்துப்பாங்க. ஏன் அப்படின்னா அதனுடைய அமைப்பு உங்களுடைய சுய Jathagam தெரியாது இல்லையா? உங்கள் சுய Jathagam தெரியாது இல்லையா? அப்போ காலபுருஷ தத்துவத்தையும் சேர்த்துப்பாங்க. இதுதான் உண்மை. உங்கள் சுயஜாதம் தெரியாத பொழுது காலபுருஷனை வச்சு ஒரு சில கிரகங்களுடைய அமைப்பை வச்சு கோச்சாரத்தை வச்சு ஏன் இந்த மாதிரி இருக்கும்பா அப்படின்வாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15% 10% சரியாக தான் வரும் rasi palan சொல்கிற மாதிரி. அதனால் தயவு செஞ்சு புதன் மட்டுமே கடனை தருவாரான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. 9 கிரகமும் கடனை தரும், புரியுதுங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா கடனை வாங்காத மனிதர்களே இப்போ இல்லை. அப்படி கடனை வாங்காத மனிதர்களாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். 2ஆம் வீடு சுத்தமாக கெட்டு போயிடும், 12ஆம் வீடு கெட்டு போயிடும், 9ஆம் வீடு கெட்டு போயிடும். ஏன்னா எந்த பாக்கியமே இல்லைன்னு அர்த்தம். குறிப்பாக 5ஆம் வீடும் சேர்த்து கெட்டு போகும். ஏன்னா அப்போ தானே பிள்ளைங்களும் காப்பாற்ற மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தால் ரோட்டுக்கு வந்துடுவாங்க. சரி, ரோட்டுக்கு வந்து பாவம் அவங்க இன்னொருத்தர்கிட்ட வந்து கையேந்துறாங்களே, அதுவும் ஒரு விதமான கடன் தானே. என்ன அதுக்கு வட்டி கிடையாது, அவ்வளோதானே.
திருப்பி கொடுக்கணுன்ற அமைப்பு இல்லை, அவ்வளோதானே. ஸோ அதனால் புதன் கடனை தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் மட்டும் கிடையாதுங்க, எல்லா கிரகமும் கடனை தரும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். புதன் அதில் கொஞ்சம் ஸ்பெஷல், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா புத்திக்காரகன் இல்லை, நம்ம எதையாவது ஏழரையை கூட்டுவார், யோசிக்க வச்சு ஏழரையை கூட்டி பண்ணுவார். அவர் சுபத்துவமானால் கடன் தரமாட்டார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எந்த கிரகமாக சுபத்துவமாக இருந்தாலும் கடன் கொடுக்கும், சுபத்துவம் இல்லைனாலும் கடன் கொடுக்கும். அந்த கிரகத்துடைய ஆதிபத்திய காரகங்கள் நடக்கும். புரியுதுங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில கண்டென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> நம்மளுடைய வியூஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 வியூஸ் போயிடுது. ஆனால் அதையும் தாண்டி போகணும். ஏன்னா இதெல்லாம் கண்டென்ட் வீடியோ. இந்த கண்டென்ட் வீடியோன்றது பார்த்தீங்கன்னா இன்னும் பல பேருக்கு போய் சேரணும். குரூப்லலாம் ஷேர் பண்ணுங்கள். என்ன ஷேர் பண்ண முடியாத மாதிரி பிளாக் பண்ணிட்டாங்க, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.